போட்டி வாங்காந்து இன்னைக்கு சமையல் செய்ய போகிறோம். அதுக்கு வேண்டிய தேவையான பொருட்கள் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக வச்சு போட்டியை சுத்தப்படுத்தியாச்சு. கழுவிட்டு சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ வந்து போட்டியை குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வேக வச்சுக்கணும். குக்கரில் போட்டு மஞ்சள்தூள் போட்டு வெங்காயம் போட்டு வேக வச்சுட்டு இப்போ போட்டி வெந்துடுச்சு. இது துண்டு துண்டாக அரிஞ்சிக்கணும். இதை தண்ணி இருத்துட்டேன். அந்த போட்டி வெந்த தண்ணியை கீழே கொட்டிட்டேன். இப்போ இதை அரிஞ்ச பிறகு இப்போ போட்டியை நல்லா தேவையான அளவு துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதில் கடலை பருப்பு, கத்திரிக்காய் கத்திரிக்காய் இஞ்சி பூண்டு விழுது மிக்சியில் அரைச்சி இஞ்சி பூண்டு விழுது போட்டு, இப்போ உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு, வெங்காயம், இப்போ தக்காளி எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு போடுவோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள்தூள் கொஞ்சம், ஒரு சோம்பு தண்ணி ஊற்றி போட்டு இப்போ ஸ்டவ்ல எடுத்து போய் விசில் போடாத வேக வச்சு நல்லா வெந்ததும் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மிளகா நெடி போனதும் இறக்கிட்டு இப்போ போட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை தாளிச்சு ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு இலை, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் காஞ்சதும் இப்போ இதில் போட்டு கருவேப்பிலை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ குழம்பு ரெடி.